கஜானனம் பூதகநாதி சேவிதம் கபித்த ஜம்பு பலசார பட்சிதம் உமாசுதம் சோகவிநாசகாரணம் நமாமி விக்னேஸ்வர பாத பங்கஜம். எனது அருமை retro aanmeegam பக்தி சேனலுக்காக உங்களை வணங்கி வரவேற்கின்றோம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புத்தாண்டு ராசி பலன்கள் நம்மளுடைய சேனலில். உலகெங்கும் இருக்கக்கூடிய ஆன்மீகவாதிகள், பக்தகுடி மெய்யன்பர்கள், பனிரெண்டு ராசியினர்கள், அதாவது இருபத்தி ஏழு நட்சத்திரம் பனிரெண்டு ராசியை அடிப்படையாக கொண்ட மனிதர்கள், ஆண் பெண் இருபாலருக்கும் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புத்தாண்டு எப்படி இருக்க போகிறது? ரிஷபராசி காலச்சக்கரத்திற்கு இரண்டாவது வீடு. இது சுக்கிரனுடைய ஆட்சி வீடு. பொதுவாக வந்து இந்த வீட்டில் கிருத்திகை நட்சத்திரம் இரண்டு மூன்று நான்கு பாதங்களும், அதுக்கப்புறம் ரோகிணி மிருகசீரிசம் இரண்டு பாதங்களும் இருக்கும். நட்சத்திரங்கள் சுக்கிரன் சூரியன், சுக்கிரன் சந்திரன், சுக்கிரன் செவ்வாய், இதுதான் காம்பினேஷன். இந்த மூணு காம்பினேஷனுக்குள்ளே இருந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் புத்தாண்டில் பார்த்தீங்கன்னா உங்கள் ராசியில தான் அந்த சந்திரன் புத்தாண்டில் பிறக்கிறார். எப்படி இருக்கும்? ரொம்ப நல்லா இருக்கும். ஆனால் ஐம்பது சதவீதம் நன்மைகளும் ஐம்பது சதவீதங்களும் தீமைகளும் இருக்கிறது. அதாவது நீங்கள் எப்படி நடந்து கொள்ள வேண்டும், எப்படியெல்லாம் இருக்கும் என்பதை பற்றி தான் இதில் விரிவாக நம்ம பார்க்க போகிறோம். ரிஷபராசி அன்பர்கள் குடும்ப பற்று உள்ளவர்கள், பாங்கானவர்கள். அவர்கள் எந்த ட்ரெஸ் போட்டாலும் ரொம்ப அற்புதமாக இருக்கும். மனைவியை நேசிப்பவர்கள், குடும்பத்தை பொறுப்புடன் நடத்தி கொள்வார்கள், சம்பாதிப்பதில் நாட்டம் உள்ளவர்கள், மின்னல் வேகத்தில் பதில் சொல்லக்கூடியவர்கள், எல்லா கலைகளையும் கற்றுக்கொள்பவர்கள். ஒன்றுக்கு இரண்டு மூன்று நாலேஜ் இருக்கும். தட்டி பிடிச்சி எப்படியாவது வாழ்க்கையில் ஒரு உயர்ந்த இடத்த வந்துடுவாங்க. ஆரம்ப காலம் சீப்பட்டி சீரழிஞ்சிருப்பாங்க, அதுக்கப்புறம் மேலே வந்துடுவாங்க. பேச்சை காசாக்குவாங்க. பேச்சு தான் மூலதனம். காலச்சக்கரத்துக்கு ரெண்டாம் இடம் ரிஷபம், காளை மாடை குறிக்கக்கூடியது. அதனால் தினமும் ஒரு பசுமாடை பார்த்துட்டு போனால் வாழ்க்கை நல்லாயிருக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புத்தாண்டில் உங்கள் ராசிக்கு அஞ்சாம் இடம் நில ராசியில் தான், கன்னியா லக்கணத்தில் தான் இந்த ஆண்டு பிறக்குது. எப்படி இருக்கும்? சூப்பர். காதல் தான், ஒரே குஜால் தான், சந்தோஷம்தான், மகிழ்ச்சி தான். அப்போ ஒரு ஆண்டு பிறக்கின்ற பொழுது கிரகங்கள் நிலையில பார்க்கும்போது பதினொன்றாம் இடத்துல சனி, சொல்லவே வேண்டாம். பத்தில் ராகு, இரண்டாம் இடத்தில் குரு வக்ர நிவர்த்தி ஆகி கொண்டிருக்கிறார். நாலில் கேது, எட்டாம் இடத்துல மட்டும்தான் சூரியன், சுக்கிரன், செவ்வாய், புதன். இந்த நான்கு கிரக சேர்க்கை எட்டாம் இடத்துக்கு வரக்கூடாது. அப்படி உங்கள் ராசிநாதனே போய் பூராட நட்சத்திரத்தில் இருக்கிறனால சமாளிக்கலாம். அப்போ எப்படி இருக்கலாம், எந்த மாதிரியான துன்பங்கள் வரலாம், நீங்கள் எப்படி இந்த ஆண்டை டேக்கிள் பண்ணலாம்? நல்லா இருக்குன்னா நல்லா இருக்குன்னு சொல்லணும். கொஞ்சம் கசப்பாக இருக்குது தெரியுது அப்படின்னா நம்ம என்ன சொல்லணும்?
கொஞ்சம் இந்த ரோடு சரியில்லை, கொஞ்சம் வண்டியை பார்த்து ஓட்டுங்க அப்படி தானே சொல்லுவோம். அதே மாதிரி தான் சார். ஆனால் உங்களுக்கு சனி கொடுக்க எவர் தடுப்பார்? சனி பதினொன்றாம் இடத்துல மீனராசி மீனத்தில் உட்காந்துருக்கார். அவர் அவருடைய பார்வை எப்படி விழுகுது அப்படின்னா உங்கள் ராசி மேலே விழுகுது. அப்போது உங்களுக்கு தர்ம கர்மாதிபதி, தர்மத்தையும் கர்மத்தையும் செய்யக்கூடியவர். வாழ்க்கையில் இதுவரையில் எந்தெந்த தர்மங்களை கடைபிடித்து கொண்டு வாழ்ந்தீர்களோ உங்களுடைய பூர்வ அந்த பாக்கியம், உங்கள் தந்தை வழி முன்னோர்கள் செய்த நன்மைகளை எல்லாத்தையும் சனி எடுத்து கொண்டு வந்து ராசியை நோக்கி வருகிறார், ராசியை பார்வையிடுகிறார். அதனால் எப்படி இருக்கும்? திக்பலம், ஒரு ஸ்தான பலம். பதினொன்றில் சனி இந்த ஆண்டுக்கு எப்படி இருக்கும்? ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம் சந்தோஷம் மகிழ்ச்சி செலிப்ரேஷன், லாபங்கள், நண்பர்கள், மூத்த சகோதர சகோதரர்களுடைய ஆதரவு, அன்பு எல்லாம் பெர்ஃபெக்ஷனாக கிடைக்கும். அதிலெல்லாம் குறைக்க மாட்டார். சனி பகவான் எந்த வீட்டில் இருக்கிறாரோ அந்த வீட்டு பலனை எடுத்து கொடுப்பார். அப்போ மீனம், அப்போ உங்களுக்கு சனி குருவை போல் செயல்படுவார். சனி குருவை நிழல் கிரகங்கள். அப்போ உங்களுக்கு என்ன ஆகும் அப்படின்னா தொட்டதெல்லாம் வெற்றி ஆகும், இனிமையான பயணங்கள் உண்டாகும். காரணம், உங்கள் ராசியிலே சந்திரன் மேலே கார்த்திகை நட்சத்திரத்தில் விழுகுது. அப்போ எப்படி இருக்கும்? நாளில் கேது தாயை பாதிச்சிருக்கும், நாளில் கேது வியாபாரத்தை பாதிச்சிருக்கும், நாலில் கேது கொஞ்சம் உடல் ஆரோக்கிய குறைபாடுகளை பாதிச்சிருக்கும், சில தேவையில்லாத பழக்க வழக்கம்லாம் வந்துடும் இருந்திருக்கும், அந்த பாவத்தை சுருங்கி வச்சுருக்கும். ஆனால் ஞானத்தை கொடுக்கும். அப்படி இருக்க போகும்போது இந்த ஜாதகருக்கு பொறுத்தளவில் சந்திரன் கிட்டத்தட்ட உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடம். உங்கள் ராசியில் தானே சந்திரன் உச்சமடைகிறார். அதனால் மாற்றம், முன்னேற்றம், வெற்றி, சென்ற இடங்கள்லாம் விஜயங்கள், புதிய பதவிகள், பட்டங்கள் இவைகள்லாம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. தைரிய வீரிய விஜயம். குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தையெல்லாம் கிடைக்கும். அதனால் ரொம்ப ஒரு காம்ப்ளிகேட்டடான முறையில் நல்ல பல ஒரு வித்தியாசமான பலன்களை கொடுப்பார். இதனால் வரையிலும் சிரமப்பட்டுக்கிட்டு இருந்தவங்களுக்கு எல்லாத்தையும் வாழ்க்கையவே கொஞ்சம் அப்படியே சேஞ்ச் பண்ணி டெக் டைவர்ட் பண்ணி ஒழுங்கு பண்ணி அப்படியே கோ த்ரோ பண்ணி ஜெயிக்க வச்சுருவார். ஆமாம், உங்களுக்கு நாலு குடையவன் எட்டில் எட்டாம் இடத்தில் கிரகங்கள் உலாவது தந்தைக்கு வைத்திய செலவுகள். அப்பாவுக்கு பன்னெண்டாம் இடம் இல்லையா, ஒம்போதுக்கு பன்னெண்டு எட்டு. அப்போ சில பேருக்கு தந்தைக்கு வைத்திய செலவுகள் ஏற்படும். நிறைய பேர்கள் நண்பர்களிடத்தில் கசப்புகள் ஏற்படும். ஏற்கனவே இருக்கக்கூடிய பட்டம் பதவி இதுகள்லாம் தக்க வச்சுக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு தேவையில்லாத ஒரு அலிகேஷன்ஸ் வரும், அதிருப்தி ஏற்படும். ஒரு நல்ல பதவியில் இருக்கீங்க, நல்ல பொறுப்பில் இருக்கீங்க, ஆனால் காரணமே இல்லாமல் உங்களுக்கு காரணமே இல்லாமல் இன்னதென்று அறியாமல் ஒரு பழி, பாவம், அசிங்கம், அவமானம் இவைகள் வந்து சேர்ந்துடும். ஒரு விபத்துக்கள் வந்துடும். ஏன்னா சனியும் ராகுவும் செவ்வாயை பார்க்குறாங்க. நாலாம் இடம் கார், வண்டி, வாகனம். சூரியன் அங்கே இருக்கார், அவருடைய பார்வை. அப்போ வாகனங்கள், இரவல் வாகனங்கள், கார்களை எடுத்துகிட்டு போகாதீங்க. பெரிய வண்டிகளில் போங்க, பஸ்ஸை பயன்படுத்துங்க, ட்ரெயினை பயன்படுத்துங்க. இந்த ஒரு ஆண்டுகள் கொஞ்சம் அதிகமாக கார் பிரயாணங்களை தவிர்த்துருங்க. இது போன்ற சின்ன சின்ன விஷயங்களை மாற்றி அமைச்சா போதும். அப்படியெல்லாம் இருக்குது. அப்போ ரிஷபம் எப்படி இருக்கும்? திருமணமாக நடக்கும், திருமணத்தை நடத்தி கொடுத்துருவார். காரணம் என்ன அப்படின்னா, சூரியனையும் சுக்கிரனையும் குரு பகவான் பார்த்தால் திருமணம் நடக்கும். அப்போ கிரகங்கள் பிரகாரம், பார்வை பிரகாரம் கல்யாணங்கள்லாம் நடந்துடும். குழந்தை பாக்கியம் கிடைக்குமான்னார், டெஃபினட்டாக கிடைக்கும். அதனால் குழந்தை பாக்கியம் ஷியூராக உண்டு. இது வரைக்கும் மெடிக்கல் பிரகாரம் போய் ட்ரீட்மெண்ட்லாம் எடுத்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா எடுத்துடலாம், குழந்தை அமைஞ்சிரும், கண்டிப்பாக அமையும். சரி, வெளிநாடு போகலான்னு இருக்கேன் சார், இந்த ஆண்டு ஏதாவது எனக்கு ஒரு சான்சஸ் கிடைக்குமான்னார். யாருக்கோ வர வேண்டிய லக்கெல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். சம்மந்தமே இல்லாமல் உங்களை ஒரு இடத்துல தூக்கி விட்டுருவான். அங்கே போன உடனே உன்னை மாதிரி ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் ஆள் அந்த ஆள் ஏன் அப்படி எடுத்து விட்டேன், நீ வேற என் கம்பெனிக்கு வரையா அப்படின்னு கேட்பார். சுவர் அப்படிம்பா, டக்குன்னு கிளம்பிடுவான். அப்போ இடம் விட்டு இடம், ஊரு விட்டு ஊர், தேசம் விட்டு தேசம் போனால் நல்லா இருக்கலாமா? நல்லா இருக்கலாம். உறவுகளை பிரிஞ்சால் நல்லா இருக்கலாமா? நல்லா இருக்கலாம். நண்பர்களோட பகைமை வரப்போகுது, மூத்த அண்ணனுக்கு பிரச்சனைகள் வரப்போகிற மாதிரி இருக்குது, மூத்த அண்ணனோட பிரச்சனை இருக்குது, கொஞ்சம் ஒதுங்கி இருந்தால் நல்லாயிருக்கும். ரெண்டாம் இடம் குரு வக்கரமாக இருக்கும்போது வாக்குவாதம் பண்ணக்கூடாது. குரு தனித்த குருவாக இருக்கார். அப்போ என்னாகும் அப்படின்னா, குரு தன் வீட்டை தானே பார்க்குறாரு. அப்போ அந்த கிரகங்களை பெரிய கெடுதல் பண்ணார். ஒரு ஒரு வேர்ல்டுலேயே நவகிரகங்கள் கெடுக்குதுன்னு வச்சுக்கோங்க. குரு பார்த்துட்டாருன்னு வச்சுக்கோங்க, அட வக்கரமாகி பார்க்குறாரு, ரிவர்ஸில் பார்க்குறாரு, எப்படி பார்த்தாலும் ஏழாம் பார்வை தான். பார்த்தாருன்னா என்ன ஆகும்? அப்படி வந்து மோதிர மாதிரி வந்து அப்படி ஒரு ட்விஸ்ட் அடிச்சு அப்படின்னு அப்படி போயிடுவோம். அப்படிதான். அதனால் பயப்பட வேண்டியதில்லை. தென்குடி திட்டை ஸ்தலத்துக்கு போய் வரணும். உங்களுக்கு அட்டமாதிபதியே போய் ரெண்டுல இருக்கார். திடீர் அதிர்ஷ்டம் கிடைக்கும். இடம் மாறி இடம் மாறி உழைப்பு கடினப்படுத்தி வருமானம் வரும். எதிர்பாராத திருப்பங்கள்லாம் நடக்கும். பயப்படும்படியான இருக்காது. குழந்தைகள் விஷயத்துல கொஞ்சம் படிச்சுட்டு வந்திருக்கான், அவனுக்கு ஒரு தொழில் ஆரம்பிக்கலான்னா ஒரு பத்து லட்சம் இருபது லட்சத்துக்கு ஒன்றே போட்டுறாங்க. ஆனால் கொஞ்சம் ட்ரைனிங் அனுப்புங்க, அதில் தெரிஞ்சு போயிடும். பிள்ளை பாசத்தால் பணத்தை கடனாளி ஆக வேண்டியவர்கள் ரிஷபராசிக்காரர்கள். வரப்போகுது, இருக்கலாம், நடக்கலாம், நடக்காமல் இருக்கலாம். அப்புறம் நீ என்ன சொல்ல போறேன்னாரு. சுட்டி காட்டுவதுதான் விளம்பர பலகை தானே நாங்கள்.
அதுக்கப்புறம் உங்கள் புண்ணியம்லாம் இருக்குது. ஆக ரிஷபராசிக்கு செல்வம் செல்வாக்கு எல்லாம் கிடைக்கும். ஒரு நியாயமான தர்மத்தோடு நீங்கள் தெய்வத்தை வணங்கி வழிபட்டால் சிறப்பாக இருக்கும். சிதம்பரம் சென்று விடுங்கள். சிதம்பரம் மதுரை சிம்மக்கல் ஆதி சொக்கநாதர் கோயிலுக்கு போய் வாருங்கள். வெற்றி நிச்சயம். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.